சனி பெயர்ச்சி ஜோதிட கணிப்பு, யாருக்கு ஏற்றம், யாருக்கு பிரச்சனை? சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். யாருக்கு உயர்வு? யாருக்கு சவால்கள்? ஒன்று யாருக்கு ஏற்றம்? வெற்றி வளர்ச்சி. ரிஷபம் தாருஸ் பணவரவு அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம். சிம்மம் லியோ அரசியல் அதிகார பதவி உயர்வு. விருச்சிகம் ஸ்கோர்பியோ எதிரிகளை ஜெயித்து முன்னேற்றம். மீனம் பிசிஸ் திருமண யோகம், ஆன்மீக வளர்ச்சி. இந்த ராசிக்காரர்கள் நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றியை பெறுவார்கள். இரண்டு யாருக்கு சனி சோதனை பிரச்சனைகள்? மேஷம் ஏரிஸ் வேலை பிரச்சினை, மன அழுத்தம். கடகம் கேன்சர் பொருளாதார சிக்கல்கள், குடும்பத்தினருடன் வேறுபாடு. துலாம் லிப்ரா எதிர்ப்புகள், லாபத்திற்கு தடை. மகரம் கேப்ரிகோன் உறவுகளில் பிரச்சனை, உழைப்பிற்கு தாமதமான பலன். பரிகாரங்களைச் செய்தால் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். மூன்று பணவரவு தொழில் யாருக்கு லாபம்? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் புதிய தொழில் வாய்ப்புகள், அதிக வருமானம். மேஷம், கடகம், துலாம் செலவுகள் அதிகரிக்கும், புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. தொழில் பணவரவு அதிகரிக்க பரிகாரம். சனிக்கிழமையில் கருப்பு உளுந்து, எண்ணெய், கருப்பு துணி தானம் செய்யவும். அனுமன் வழிபாடு செய்வதால் சனி பகவான் திருப்தி அடைவார். நான்கு வெற்றிக்கான பரிகாரங்கள் கஷ்டம் முடிந்து ஜெயம் பெற. சனி பெயர்ச்சி நன்மை தர கடைபிடிக்க வேண்டியவை. திருநள்ளாறு சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். சனிக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். சனி பெயர்ச்சி யாருக்கு ஏற்றம்? யாருக்கு சோதனை? சனி அனுகூலமான ராசிக்காரர்கள் சிறப்பாக வளர்ச்சி பெறுவர். சனி சோதனை தரும் ராசிக்காரர்கள் பரிகாரங்களைச் செய்து வெற்றி பெறலாம். சனி பகவானின் பரிகாரங்களை கடைபிடித்து வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.